மனைவியை இழந்த கணவனின் உள்ள குமரல். மனைவியை போற்றுவோம். முந்தானையால் முகம் துடைத்து எல்லாம் சரியா போகுங்க என்று ஒற்றை பீரங்கியால் அத்தனை தடைகளையும் உடைத்தவளே என் கண்ணம்மா, எல்லாம் சரியாய் போய்விடும் என்று சொல்லிவிட்டு நீ மட்டும் தனியாய் போய்விட்டாயே. யாராவது நம்மிடத்தில் உங்கள் குழந்தை என்று கேட்டால் நீ ஆண் குழந்தை என்பாய், நான் பெண் குழந்தை என்பேன். நீயும் பொய் சொன்னதில்லை, நானும் பொய் சொன்னதில்லை. எனக்கு நீயும் உனக்கு நானும் குழந்தைகளாகவே இருந்தோம், வாழ்ந்தோம். இனி ஒருவேளை நான் இறந்துவிட்டால் இதய நோய் வந்து இறந்து விட்டார் என்று மருத்துவர் சொன்னால் நம்பிவிடாதீர்கள். அவள் போன பிறகு எனக்கேது இதயம், அவள் போன பிறகு எனக்கேது இதயம். ஒற்றை மனுஷி நீ என்னோடு இருந்தாய், நம் வீடே உறவுகளால் நிரம்பி வழிந்தது. இன்று ஆறுதல் சொல்ல 1000 உறவுகள் என்னை சுற்றி இருந்தாலும் நீ இல்லாமல் அனாதையாகவே இருக்கிறேன். கண்ணம்மா, இப்போதுதான் புரிகிறது. 1000 பேர் சேர்ந்து ஒரு வீட்டை கட்டலாம், ஆனால் ஒரு நல்ல மனைவியால் தான் ஒரு குடும்பத்தை கட்ட முடியும். இது நாள் வரை தெரியவில்லை, நம் வீடு மண் மீது நிற்கவில்லை, உன் மீது நின்றிருக்கிறது என்று. ஆறுதல் சொல்ல வீட்டிற்கு வரும் எல்லோரும் சொல்கிறார்கள், மனம் விட்டு அழுது விடுங்கள் என்று. என் கண்ணே, என் கண்ணீரை துடைத்துவிட நீ இல்லாத இந்த உலகத்தில் நான் அழுது என்ன பயன்? மனைவி விருப்பங்கள், கனவுகள் என்று எல்லாவற்றையும் தொலைத்துவிட்டு கணவனுக்காகவே வாழும் துறவி அவள். அவள் இறந்த பிறகு நினைவுகளால் திண்டாடுவதை விட இருக்கும் போதே அவள் விரும்பியபடி கொண்டாடுங்கள். என் தங்கத்தை நான் தொலைத்து விட்டேன், உங்கள் மனைவியை நீங்களாவது.